இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் சரவணகுமார் இணைப்பில் இருக்கிறார். சரவணகுமார், இந்த கொள்ளையில் ஈடுபட்ட நபர்கள் யார் என்பது போலீசார் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறதா? முதற்கட்ட நிலவரங்கள் என்ன?
பத்மநாபன், தஞ்சை பழைய பேருந்து நிலையம் அருகே முக்கிய வீதியில் 3 கடைகளில் அடுத்தடுத்து இரவு நேரத்தில் கொள்ளையர்கள் திருடிச் சென்ற சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது தஞ்சை பழைய பேருந்து நிலையம் அருகே உள்ளதுதான் இந்த கீழராஜ வீதி என்பது. இது தஞ்சையின் மிக முக்கியமான வீதி. இங்கு மிகப்பெரிய நிறுவனங்கள் எல்லாம் இருந்து வருகிறது. இந்த நிலையில் நேற்று இரவு சுமார் 12 மணி அளவில் அந்த பகுதியில் நோட்டமிட்ட மர்ம நபர்கள் 3 கடைகளில் கடையின் உள்ளே, அதாவது முன்பக்க கதவை உடைக்காமல் மாடியின் வழியாக ஏறி குதித்து உள்ளே சென்று அடுத்தடுத்து 3 கடைகளில் கொள்ளையடித்து சென்ற சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஒரு துணிக்கடை மற்றும் அச்சகம் மற்றும் பிளாஸ்டிக் பொருட்கள் விற்பனை செய்யும் கடைகளுக்குள் புகுந்த கொள்ளையர்கள் பணத்தினை மட்டும் கொள்ளையடித்து சென்றதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் கொள்ளையர்கள் தங்களின் அடையாளம் தெரிந்துவிடக் கூடாது என்பதற்காக முகமுடி அணிந்தும், அதேபோல் கைரேகை பட்டுவிடக்கூடாது என்பதற்காக கால் மற்றும் கைகளில் கிளவுஸ் அணிந்தவாறு இந்த கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். கிட்டத்தட்ட இந்த பகுதி என்பது பெரும்பாலும் அரசு பேருந்துகள் அனைத்தும் செல்லக்கூடிய வீதியாகும். இந்த வீதியிலேயே இவ்வளவு தைரியமாக அந்த 3 கடைகளிலும் கொள்ளையடித்த சம்பவம் தஞ்சையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் காலையில் வந்து கடையில் திறந்த அந்த கடையின் உரிமையாளர்கள் காவல்துறைக்கு தகவல் தெரிவித்ததை அடுத்து இந்த தஞ்சை மேற்கு காவல்துறையினர் தற்போது இந்த விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து கைரேகை நிபுணர்கள் மற்றும் அந்த மோப்பநாய் உதவியுடன் இந்த விசாரணை என்பது நடைபெற்று வந்துள்ளது. இந்நிலையில் அவர்கள் இந்த 3 கடைகள் கொள்ளையடித்ததோடு மட்டுமல்லாமல் ஒரு கடையின் ஒவ்வொரு கடையின் உள்ளே உள்ள அந்த சிசிடிவி காட்சியின் சேமிப்பு டிவைஸ் என்று சொல்லக்கூடிய அந்த டிவைஸையும் அவர்கள் அங்கிருந்து அதை எடுத்துச் சென்றுள்ளனர். இதனால் கடைகளுக்குள்ளே உள்ள அந்த வீடியோ காட்சி என்பது கிடைக்கவில்லை. ஆனால் அந்த கொள்ளையர்கள் வெளியே வருவதும் உள்ளே செல்வதுமான அந்த சிசிடிவி காட்சி மட்டும் கிடைத்துள்ளது. இருப்பினும் முகம் தெரியாததால் தற்போது போலீசார் இந்த கொள்ளையில் யார் இருப்பார்கள் என்ற விவரத்தை தற்போது விசாரித்து வருகின்றனர். தொடர்ந்து இந்த முக்கிய வீதியில் நடைபெற்ற இந்த கொள்ளை சம்பவம் தஞ்சையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பத்மநாபன்.
காட்சிகளோடு விவரங்களுக்கு நன்றி சரவணகுமார்.